மார்க்கண்டேய முனிவர் வந்தார். சிவபெருமானுடைய திருவடியை சிந்திக்கின்ற திருவாளர். ஐவரும் அவரை வரவேற்று வணக்கம் செய்து காய்கனிகளை தந்து தேன் கொடுத்து, பெருமானே தர்மங்களை சொல்ல வேணும். மார்க்கண்டேயர் அநேக தர்மங்களை பாண்டவர்களுக்கு எடுத்து உரைத்தார். தர்மா, பிறப்பிலேயே பெண் பிறப்பு உயர்ந்தது. ஆண்களுக்கு ஆண்டவன் அடைய பல வழிகள் உண்டு. பெண்களுக்கு ஒரே ஒரு வழி, கணவனை கடவுளாய் எண்ணினால் தேவரும் மூவரும் அவளை வணங்குவார்கள். யுகத்திலே சிறந்தது கலியுகம். மற்ற யுகங்களே ஆயிரம் ஆயிரம் வர ஆண்டு தவஞ்செய்தாலும் பெற முடியாத திருவருளை கலியுகத்திலே ஒரு வினாடியில பெற்றுவிடலாம் என்று அநேக தர்மங்களை மார்க்கண்டேயர் எடுத்துச் சொன்னார். கௌசிகன் கௌசிகன் என்ற ஒரு அந்தணன் அவன் தாய் தந்தைகளிடத்திலே மாறுபட்டு தவஞ்செய்ய போனான். பிரம்மச்சாரி பனிரெண்டு ஆண்டு தவஞ்செய்தான். காலையிலே ஒரு கொக்கு எச்சமிட்டது. அது அவன் தலையிலே விழுந்தவுடனே உற்று பார்த்தான். அந்த கொக்கு எரிந்து விட்டது. உடனே அவனுக்கு தவம் பலித்து விட்டதென்று ஊருக்குள்ளே வந்தான் ஒரு பதிவிரதை. அம்மா பவதி பிச்சாந்தேகின். அந்த அம்மா உணவு கொண்டு வரப்போனால் கணவன் வந்து விட்டான். கணவனுக்கு தானே முதலிடம். கணவனுக்கு காலரம்ப கையலம்ப நீர் கொடுத்து உணவு படைத்து உபசரித்து அனுப்பிவிட்டு பிறகு இவனுக்கு அன்னம் கொண்டு வந்தார். அவன் விரைத்து உற்று நோக்கினான். கௌசிகனே, ஏ மக்கு, நான் கொக்கு அல்ல எரிப்பதற்கு, நான் பதிவிரதை. அடே, நான் கொக்கு எரித்தது இந்த அம்மையாருக்கு தெரிந்திருக்கிறது. அம்மா, எனக்கு உபதேசம் பண்ண வேணும். இப்ப எனக்கு நேரம் இல்லை. ஜனகராஜா வாழ்கின்ற மிதிலாபுரியிலே தர்ம வியாதர் என்று ஒரு மகான் இருக்கிறார். அங்கே போ, உனக்கு உபதேசங்களை. நடந்தே போனான். மிதிலைக்கு போனான். ஐயா, இங்க தர்ம வியாதர், ஓ ரொம்ப பெரியவர், அளவிட முடியாத பெருமை உள்ளவர். அங்க போனா அவர் இறைச்சி விற்கிறார். இவன் பிராமணன், அவரோ மாம்சங்களை விற்று கொண்டிருக்கிறார். கொஞ்சம் அருவருப்பு அடைஞ்சான். ஏ கௌசிகரே, கொக்கை எரித்தவர் நீர்தானே? அந்த பதிவிரதையினாலே என்னை பார்க்க வந்திருக்கிறாய். தொழிலுக்கும் எனக்கும் சம்பந்தமில்லை என்று தன் தொழில் முடிந்தவுடனே வீட்டுக்கு அழைச்சின்னு போய் நாற்காலில் உட்கார வச்சு வயசான அம்மா அப்பாவுக்கு ஸ்நானம் பண்ண வச்சு ஆகாரம் கொடுத்து படுக்கை போட்டு எல்லா உபச்சாரங்களும் செய்த பிற்பாடு இங்கே வந்தான். எனக்கு vedam தெரியாது, சாஸ்திரம் தெரியாது, அம்மா அப்பாவை தெய்வமாக நினைச்சு வழிபடுகின்றேன், அதனால் அஷ்டா சித்திகளும் என் கையிலே கைகட்டி நிற்கின்றது. நீ அம்மா அப்பா வணங்கி இருக்கிறாயா? இல்லை இல்லை, நான் சண்டை போட்டு வந்துட்டேன். முதல் கடமையாக தாய் தந்தை வணங்கினால்தான் நற்கதி கிடைக்கும் என்று அறவுரை சொல்லி அனுப்பினார். அவன் போய் தாய் தந்தைகளை வணங்கி அருள் பெற்றான். இந்த வரலாறுகளையெல்லாம் மார்க்கண்டேயர் சொன்னார்.